அப்ப அந்த ஆட்சி தொடங்குது பாத்தீங்களா? அவனுக்கு வந்துட்டு உடனே அவன் ராஜாவா இருக்க மாட்டான். அவனுக்கு முன்னாடி 10 பேர் வருவாங்க, வந்து எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணுவாங்க. வெளிப்படுத்துற விசேஷம் 17ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்களை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா 12வது வசனம், நீ கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம், இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை, இவர்கள் மிருகத்துடனே கூட 1 மணி நேரம் அளவு ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். 13வது வசனம், இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள், தங்கள் வல்லமையும் அதிகாரத்தையும் மிருகத்தின் கையிலே கொடுப்பார்கள். அப்ப இந்த 10 பேர் முன்னாடி வந்து ரெடி பண்ணி அவங்க கையில கொடுப்பாங்கன்னு இருக்கு. அந்த 10 பேர் வந்து ஆட்சியை தொடங்குறாங்க பாத்தீங்களா? அந்த தொடங்குவதை பத்தி தான் அங்க இருக்கு. அவங்களுடைய ஆட்சி பூமியில தொடங்குவதை பத்தி தான் அங்க இருக்கு. அவர்கள் ஜெயிக்கிறவராகவும் ஜெயிப்பவராகவும் புறப்பட்டான். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது இதற்கான இன்னொரு ப்ரூஃப் அங்க இருக்குது. மேலும் பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு 13:7 இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் இது. அந்த தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டதான் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். antichrist வின் ஆட்சி புறப்படுவதை பத்தி இருக்கு. அதுல குறிப்பாக அந்த குதிரை என்ன கலர்ல இருக்குது? 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் என்ன கலர்ல இருக்குது? வெள்ளை கலர்ல இருக்குது. வெள்ளை கலர் என்பது எதை குறிக்குது? ஆவிக்குரிய விதத்துல பரிசுத்தத்தை குறிக்கும். உலக பிரகாரம் ஆட்சி தொடங்கும் போது எதை குறிக்கும்? சமாதானத்தை குறிக்கும். அப்போ antichrist வோடைய ஆட்சி பூமியில தொடங்கும் போது எப்படி தொடங்கும்? சமாதானமாய் தொடங்கும். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம், மன்னிக்கணும், தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:21. அவன் ஸ்தானத்திலே அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான், அவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள். ஆனாலும் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டி கொள்ளுவான். அந்த ராஜ்யத்தை கட்டி கொள்ளுவான் இருக்குல்ல, அதுதான் அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா கிரீடத்தை ஒருத்தன் தலையில வச்சுட்டு அவன் என்னவாயிருச்சு? ராஜாவாயிட்டான்னு அர்த்தம். சாலமோன் தலையில கிரீடத்தை வச்சவன் அவர் என்னவாயிட்டாரு? ராஜாவாயிட்டார்னு அர்த்தம். அவன் கையில் கிரீடம் கொடுக்கப்பட்டதுன்னா அவன் ஜெயிப்பவனாக புறப்பட்டான் இருக்கு. இங்க 11:21 தானியேல வசனம் சொல்லுது, சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டி கொள்வான். அந்த சமாதானமாய் நுழையறதா வெள்ளை கலர் குதிரை. முதலாவது இது எப்ப நிறைவேறுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கவனிங்க, இது எப்ப நடந்தது அப்படின்னா கவனிங்க,
Despite a year by one of the worst crises in decades and repeated scenes of social unrest across the continent, the European Union has been awarded the 2012 Nobel Peace Prize.
The Norwegian Nobel Committee has decided that the Nobel Peace Prize of 2012 is to be awarded to the European Union.
அவர் என்ன சொன்னார் தெரியுதா? 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஐரோப்பியன் யூனியனுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். சமாதானத்துக்கான, உலகத்தில் சமாதானத்தை கொண்டு வந்ததுக்காக ஐரோப்பியன் யூனியனுக்கு அந்த என்ன கொடுக்குறாங்க?
ஆமா, இந்த ஐரோப்பியன் யூனியன் யாருன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா 10 நாடுகள் கூட்டமைப்பு. இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு தலைமை பீடம் இருக்கு, WEU சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன், மேற்கத்திய ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு அர்த்தம். இதுல எத்தனை நாடு இருக்குதுன்னா 10 நாடு இருக்குது. இந்த 10 நாடு எப்ப ஃபார்ம் ஆச்சுன்னா 1943ல ஃபார்ம் ஆச்சு. அவங்க அதிகாரத்தை எப்ப பெற்றுக்கொண்டாங்கன்னா 2001ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 2012ல அவங்களுடைய முழு ஆளுகை பூமிக்குள்ள செய்ய தொடங்கினாங்க. கரெக்டா அவங்க ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. கரெக்டா அவங்க ஆரம்பிச்சு 50 வருஷம் கழிச்சு இது நடந்துச்சு. அவங்களுக்கு இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுத்தாச்சு. முதலாவது முத்திரை அப்பயே உடைக்கப்பட்டுருச்சு. இப்ப இந்த 10 பேர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா உலகத்தின் வல்லமை அதிகாரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 2014லயும் நாங்க வந்தபோது சொல்லியிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2004ல இருந்து சொல்றோம், இந்த யூரோப்பியன் யூனியனுக்குன்னு தனி ராணுவமே கிடையாது. இவங்க அந்த ராணுவத்தை என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. ஒரு காலம் வரும், ஏன்னா ராணுவத்தை உருவாக்குனாதான் வல்லரசா மாறவே முடியும். இப்போ இந்த யுத்தம் தொடங்கின உடனே இவங்க ராணுவத்தை உருவாக்க தொடங்கிட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு ஒரு ராணுவம் வேணும், நம்ம ராணுவத்தை ரெடி பண்ணி, ஏன்னா செங்கடல்ல எல்லாரும் அடிக்கிறாங்க இல்லையா, சோ நம்ம ராணுவம் இருந்தா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்கன்னு இவங்க ராணுவத்தை உருவாக்கியாச்சு. ரெண்டாம் உலக யுத்தம் முடியும் போது அமெரிக்க ராணுவம் தலையெடுத்துச்சு, வந்து அவங்க குண்டு போட்டு பெரிய நாடா மாறினாங்க. இப்போ மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிச்சிருக்குது இல்லையா, இது முடியும் போது இவங்க வல்லரசா மாறுவாங்க. இவங்களுடைய ராணுவம் தான் உலகத்துல இருக்கிற பெரிய ராணுவமாக இருக்கும். அப்பொழுது இதற்கு ஒரு தலைவர் வருவா, அந்த தலைவர் தான் antichrist வாக இருப்பார். அவனுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய சம்பவங்கள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதற்கான ஆயத்த பணி 2012லயே நடந்துருச்சு. இதை நாங்க 2012ல இருந்து சொல்லிக்கிட்டே வரோம். சரி, இப்ப நம்ம ரெண்டாவது முத்திரைக்கு போவோம். ஏன்னா இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நமக்கு என்ன இல்ல, நேரம் இல்ல. இப்ப நம்ம ரெண்டாவது முத்திரைக்கு போவோம். 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது.
ம் ம்
அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரையொருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
ம்
ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
நல்லா கவனிங்க. இப்ப ரெண்டாவது சிவப்பு குதிரையை பத்தி பார்க்கணும். இப்ப இந்த சிவப்பு குதிரை புறப்படும் பொழுது நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் அங்க சொல்லியிருக்கு. இப்ப இந்த குதிரையில நடக்கிற சம்பவத்தை நாம கொஞ்சம் பின்னாடி இருந்து பார்க்க போறோம். ஏன்னா அப்படி பின்னாடி இருந்து பார்த்தா உங்களுக்கு ஈஸியா புரியுன்றதுக்காக. இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அவனுக்கு ஒரு பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்குது. பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது. இப்போ பெரிய பட்டயம் அப்படிங்கிறதுனா என்ன? முதல்ல பட்டயம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைபிள்ல 3 விதமான பட்டயங்கள் இருக்குது. பைபிள்ல மூணு விதமான பட்டயம். ஒன்று மனுஷன் கையில் உள்ளதான பட்டயம், ரெண்டு தேவன் கையில் உள்ள பட்டயம், மூணு தூதன் கையில் உள்ள பட்டயம். இந்த மூணு பட்டயத்துக்கும் மூணு விளக்கங்கள் இருக்கு, பைபிள்ல இருக்கு. மனுஷன் கையில் உள்ள பட்டயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா யுத்தம்னு அர்த்தம், சண்டை போட போறாங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க 1 சாமுவேல் 17 வாசிச்சு பாத்தீங்கன்னா, இப்போ இவர் வராரு, கோலியாத் வராரு. வரும்போது அவன் ஒரு பெரிய பட்டயத்தை பிடித்திருந்தான் அப்படின்னு இருக்கும். தாவீதின் கையிலே பட்டயம் இல்லாதிருந்தது அப்படின்னு இருக்கும். அதனாலதான் அவர் கவட்டக்கல் எடுத்து அடிச்சாரு, கூழாங்கல் வச்சு அடிச்சாருன்னு பாக்குறோம். அப்ப பெரிய பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? மனுஷன் கையில இருந்து அதுக்கு எதை குறிக்குது? யுத்தத்தை குறிக்கிறது. சரி, தேவனுடைய பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? ஆவியின் பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் ஆகிய அப்படிங்கிறது எதை குறிக்குது? வசனத்தை குறிக்குது. எபேசியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது ஆவியின் பட்டயம் ஆகிய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் தன்னுடைய வாயின் பட்டயங்களால் அவனோடு கூட யுத்தம் செய்வார் அப்படின்னு இருக்கு. 19ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர் வாயிலிருந்து கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் எதை குறிக்குது? வசனத்தை குறிக்குது. தூதன் கையில் உள்ள பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? அதுதான் இப்ப முக்கியம். ஏன்னா இப்ப நம்ம இப்போ தூதன் கையில தான் என்ன இருக்குது? பட்டயம் இருக்கு. எதை குறிக்கிறது? வாசிங்க. 1 நாளாகமத்தின் புஸ்தகம், 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமம் 21:12.
3 வருஷத்துக்கு பஞ்சமோ
3 வருஷத்து பஞ்சமோ
அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லையெங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் இருக்கிற கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
அல்லது கர்த்தருடைய தூதன் அப்ப கர்த்தருடைய தூதனுடைய பட்டயம் என்பது எதை குறிக்குது? கொள்ளை நோயை குறிக்குது. 16வது வசனம் வாசிங்க.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான்.
அன்னைக்கு எருசலேம்ல என்ன வந்துச்சு? அன்னைக்கு எருசலேம்ல என்ன நடந்துச்சு? கொள்ளை நோய் வந்துச்சுன்னு வசனம் சொல்லுது. அப்ப கர்த்தருடைய தூதன் கையில் பட்டயத்தை பிடித்திருந்தா அதுக்கான அர்த்தம் என்ன? கொள்ளை நோய் அர்த்தம். ஆண்டவர் 4 விதமான வாதைகள்ல தான் மனுஷனை வாதிக்கிறார்னு பைபிள்ல தெளிவா இருக்குது. நீங்க பழைய ஏற்பாடு ஃபுல்லா எரேமியா, எசேக்கியேல் எல்லாம் வாசிச்சு பாருங்க. திருப்பி திருப்பி ஆண்டவர் சொல்றாரு, பஞ்சத்தினாலும் பட்டயத்தினாலும் கொள்ளை நோயினாலும் அடுத்து வந்து சாவினாலும், அதாவது இயற்கை பேரழிவுகள்னாலும் ஆண்டவர் அவங்களை என்ன செய்யறாரு? வாதிக்கிறாருன்னு வசனம் சொல்லுது. இப்ப இந்த இடத்துல கொள்ளை நோய் அப்படின்னு சொல்றது பட்டயம். இப்ப நீங்க 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துக்கு வந்துருங்க. இப்போ அவனுக்கு ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது. அப்ப பட்டயம்னா என்ன?
அப்ப ஒரு பெரிய கொள்ளை நோய் கொடுக்கப்பட்டது. அதுக்கு முந்தின லைன். இப்போ அந்த கொள்ளை நோய் எப்படி அவங்கள பூமியில் உள்ளவங்களை பாதிக்க போகுது அப்படின்னு அந்த வசனத்தை பாத்தீங்கன்னா, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமி சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த ஜனங்களை எப்படி கொல்ல போகுது? அது பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக அப்படின்னு இருக்கு. ஒரு கொள்ளை நோய் ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு பரவி உலகம் முழுக்க பரவி ஒரு பெரிய மரணம் வரும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியில இது நடக்கும், பூமி முழுக்க நடக்கும் இருக்குது. அது ஒரு பெரிய பட்டயம், ஒரு பெரிய கொள்ளை நோயின்னு இருக்குது. இது எப்ப நடக்கும்னா 6ஆம் அதிகாரம் முத்திரை எப்ப உடைக்கப்படும்? கடைசி நாட்கள். கடைசி நாளுங்கிறதுக்கு நேத்து ஒரு அடையாளம் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. கடைசி நாட்களை எதை வச்சு கணிக்கலாம்? நேத்து சாயங்காலம் பார்த்தோம். கடைசி நாள் என்பதற்கு ஆரம்பிச்சது அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்துல. நம்ம காலத்துல கடைசி நாள் எதை வச்சு பார்க்க முடியும்? ஓசியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் என்ன வாசிச்சோம்? இஸ்ரவேல் புத்திரர் கடைசி நாட்களில் 5 கையை. அப்ப கடைசி நாள் என்பது எதை குறிக்குது? இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர்றது கடைசி நாளுக்கான ஒரு அடையாளம். முத்திரை எப்ப உடைக்கப்படும்? கடைசி நாள்ல உடைக்கப்படும். அப்ப இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்த பிறகு இந்த முத்திரைகள் என்ன செய்யப்படும்? உடைக்கப்படும். இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்த பிறகு ஒரு பெரிய கொள்ளை நோய் பூமியில் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக ஒண்ணு வந்துச்சுன்னா எப்ப வந்துச்சு? 2019 கொரோனா வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்த எத்தனையோ கொள்ளை நோய் இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு பூமியில இருக்கிற மொத்த பேரையும் பாதிச்ச கொள்ளை நோயின்னு ஒண்ணு கிடையாது. 189 85 நாடுகளுக்கு மேல வந்திருக்குது. ரெண்டே ரெண்டு தீவுகளுக்கு மட்டும்தான் இது வரல. மற்றபடி எல்லா நாட்டுக்கும் இது வந்துருச்சு. ஆனால் இது கொலை, இப்ப எப்படி இது மரணம் வந்துச்சுங்கிறத வசனம் எவ்வளவு தெளிவா 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கு பாருங்க. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், மறந்துருக்க மாட்டீங்க. இந்த கொரோனால உங்களை என்ன பண்ண சொன்னாங்க? எல்லாரையும் ரெண்டு முக்கியமா செய்ய சொன்னாங்க. ஒண்ணு, இன்னொன்னு தனித்திரு. ஏன் தனித்திருக்க சொன்னாங்க? அவங்க வழியாதான், ஒரு ஆள் வழியா தான் இன்னொரு ஆளுக்கு என்ன செய்யுது? பரவுது. ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ்ல இருந்தீங்கன்னா என்ன செய்யாது? பரவாது அப்படின்னு சொல்லி தனித்தனியா இருங்க, 3 அடி விலகி இருங்க, ஒருத்தரை ஒருத்தர் நெருங்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் மூலமா தான் இன்னொருத்தருக்கு அது என்ன செய்யுது? சைனால ஊகான் மாநிலத்துல ஆரம்பிச்சது உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை பேருக்கும் அது என்ன செஞ்சுச்சு? பரவிருச்சு. இப்படி பரவி பரவி ஒருத்தர் மூலமா ஒருத்தர் மூலமா. இதுல என்ன பெரிய ஆச்சரியம்னா, கொரோனா தண்ணி வழியா பரவல, புரியுதா உங்களுக்கு? கொரோனா காத்து வழியா பரவல. காத்து வழியா பரவி இருந்துச்சுன்னா அப்படியே எல்லா பக்கமும் போகணும். ஆனா கொரோனா 3 அடி தான் போகும், அதுக்கு மேல போகாது. அப்ப அதோட ஃபோர்ஸ் என்னன்னா, ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் தும்முறானோ, எவ்வளவு தூரம் அவன் பேசுறானோ, அவன் ஃபோர்ஸ் மூச்சு காத்து போதோ அவ்வளவு தூரம் தான் அது போகும். புரியுதா உங்களுக்கு? ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இது எப்ப நடந்தது? நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்ப நம்ம ஆட்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, தீர்க்க தரிசனம் நடந்துச்சுன்னா ஒத்துப்பான். அன்னைக்கு ஆண்டவர் வந்தார், தேவாலயத்தை ஆமா ஆண்டவர் சொன்னபடி கரெக்டா நடந்துச்சு, தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. நடக்க போகுதுன்னு சொல்லுங்க, ஒத்துப்பான். ஆமா நிச்சயம் ஆண்டவர் வரப்போகிறார், 2 சாட்சிகள் வருவார்கள், தேவாலயங்கள்லாம் இடிக்கும், எல்லாம் ஓகே, தேவாலயம் கட்டுவாங்க, எல்லாம் ஓகே. இப்போ நடந்துகிட்டு இருக்குதுப்பா ஒண்ணுன்னா ஒத்துக்க மாட்டான். அது இப்ப கிடையாது. ஏன்? நம்ம காலத்துல அப்படி எல்லாம் நடக்காது. நம்ம காலம் கிருபையின் காலம். நம்ம காலத்துல ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? இதையெல்லாம் அனுமதிக்க மாட்டார். நம்ம தேவன் ரொம்ப கிருபை உள்ளவர் அப்படி சொல்லிங்க. இப்ப எப்படி அனுமதிச்சாரு? இப்ப எப்படி அனுமதிச்சாரு? இப்ப கொரோனா வந்துச்சா இல்லையா? கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி பேர் செத்து போனாங்க. கண்ணுக்கு முன்னாடி கோடியில செத்து போனாங்க. நீங்க பாருங்க, பைபிள்ல கூட ஆயிரக்கணக்கில் தான் செத்து இருப்பாங்க, சில இடத்துல லட்சக்கணக்கில் செத்து இருப்பாங்க. ஆனா கோடி கணக்குல நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்குது. இந்த எந்த உணர்வாது நமக்கு வந்துச்சா? ஏதாவது உணர்வு நமக்கு வந்துச்சா? நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது, உலகம் முழுக்க நடக்குது, கோடி கணக்குல ஜனங்க செத்து போறாங்க. சரி, இது பைபிள்ல இல்லாம இருக்குமா? ஏதாவது பைபிளுக்குள்ள இருக்குமா? ஏதாவது யோசிச்சாது பார்த்தோமா? கிடையாது. ஏன்னா நம்ம காலத்துல நடந்தா அவங்களுக்கு என்ன கிடையாது? அது தீர்க்க தரிசனம் கிடையாது, அது சம்பவம். ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அன்னைக்கு தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சுன்னா ஒத்துக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்முடைய காலத்தில் நடக்க வேண்டிய தீர்க்க தரிசனங்களும் வேதாகமத்தில் உண்டு. அது நம்ம காலத்துல தான் நடக்கும். இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருவாங்கன்னு ஆண்டவர் சொன்னாரு. 1948 வந்தாங்க. 2000 வருஷமா நடக்காத தீர்க்க தரிசனம். எருசலேம் தலைநகரா மாறும்னாரு, 2018 மாறுச்சு. நம்ம காலத்துல நடந்த தீர்க்க தரிசனம். அப்ப நம்ம காலத்தை பத்தின தீர்க்க தரிசனம் பைபிள் இருக்குல்ல, இவனுக்கு அந்த உணர்வு வராது. அது நம்ம காலத்துதுன்னு வராது. அது நடக்கும், ஒத்துக்கிறோம், முடிஞ்சிருச்சு, ஒத்துக்கிறோம். ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவர்? கிருபை உள்ளவர். ஒண்ணு தெரிஞ்சு கொள்ளுங்க, தேவன் ஒரு பக்கம் தான் கிருபை உள்ளவர், இன்னொரு பக்கம் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் கிருபையா இருப்பாரு, அதே நேரத்துல வார்த்தையை நிறைவேற்றவும் செய்வார். உங்களுக்கு புரியுதா? கிருபையாவும் இருப்பாரு, அதனால அவர் வார்த்தையை நிறைவேற்றாம போகவும் மாட்டாரு. அப்புறம் கிருபைனா என்னங்க? அவர் சொன்ன வார்த்தை நடக்கும், அதுக்கு நடுவுல நீங்களும் நானும் பாதிக்காம பாத்துப்பாரு, அதுக்கு பேர் தான் கிருபை. இதெல்லாம் நடக்கும். இப்ப நமக்கு என்ன தெரியுமா, விசுவாசிகளுக்கு ஊழியக்காரங்களுக்கு என்ன இப்ப என்ன தெரியுமா, அதெல்லாம் நடக்கவே கூடாது.
கர்த்தர் எப்படிப்பட்டவரு? அதெல்லாம் நடக்க விட மாட்டார். வந்துச்சா இல்லையா? இல்ல இன்னொரு கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் என்ன தெரியுமா? நினிவேக்கு இறங்கின தேவன் எனக்கும் இறங்குவார். நான் இப்போ ஒத்துக்கிறேன், நினிவேக்கு இறங்கினவர் நமக்கு என்ன செய்வாரு? இறங்குவார். நீங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணீங்களா? நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணா தானே அவர் இறங்குவாரு. நினிவே ஜனங்க இரவும் பகலும் 40 நாள் ரட்டு உடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து புசியாமலும் குடியாமலும் இருந்தா, நீங்க ரட்டு உடுத்த வேணாம், சாம்பல்ல உட்கார வேணாம், புசியாமலும் குடியாமலும் மட்டும் இருங்களேன். உங்களால 4 மணி நேரம் முடியுமா? 40 நாளுக்கு சொல்றீங்களா, 4 மணி நேரம் முடியுமா? 3 மணி நேரம் உபவாச ஜெபத்துக்கே சாப்பிட்டு வரிய முடியும் போது சாப்பாடு போட்டுறாங்க. நடுவுல 3 மணி நேரம் உபவாச ஜெபம். இதுக்கும் போஸ்டர் வேற, விசேஷித்த உபவாச கூடைக்கு வரும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம், முடிவிலே உணவு வழங்கப்படும். போட்டா தானே வரீங்க. இதுல வேற நீங்க ஏன் நினிவே ஜனங்களை கூப்பிடுறீங்க? அவன் ஒரு புறஜாதி ராஜா, அவனுக்கு ஒரு பயம் வந்துச்சு. அவன் 40 நாள் அவன் எப்படி சட்டம் போட்டான் தெரியுமா? ஆடு மாடு கூட தண்ணி குடிக்க கூடாதுன்னா, நீங்க ஆடு மாடு தண்ணி கொடுக்காம இருப்பீங்க. நீங்க வேணா கூட உபவாசம் இருப்பீங்க, பிள்ளைகளுக்கு பால் பாட்டில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவீங்க, பிஸ்கெட் பாக்கெட்ல இருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்துருவீங்க. நாம இருக்கலாம், நம்ம பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, பிள்ளைகள் பாவம் இல்லையா? அப்ப நினிவே ஜனங்களை பத்தி பேசாதீங்க. பேசுனீங்கன்னா வாயிலே அடிப்பாரு. ஆண்டவர் கிருபை உள்ளவர், கிருபை உள்ளவர், கிருபை உள்ளவர். அந்த கிருபை எப்படி வந்துச்சு தெரியுமா? அவர் இருதயத்தை அவர்கள் அசைத்தார்கள். அது மட்டும் இல்ல, கர்த்தர் ஒண்ணு முதல் நாள் உபவாசம் இருந்த உடனே நினிவேக்கு இறங்கிடல. கர்த்தர் தான் சொன்னபடி அவர்கள் செய்கிறார்களா என்று 40 நாள் வெயிட் பண்ணி பார்த்தாராம். 40 நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு மனஸ்தாபப்பட்டார்னு இருக்குது. நீங்க 2 நாள் கூட ஜெபம் பண்ணுவீங்க, 3 நாள் வரமாட்டிய, ரொம்ப பிஸி. ஆனா சொல்றது மட்டும் நினிவேக்கு இறங்கின தேவன். நினிவேக்கு இறங்கினார்னா நினிவே மாதிரி நீங்களும் ஜெபம் பண்ணா தான் இறங்குவார், இல்லைன்னா இறங்க மாட்டார். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பெரியதான முத்திரை உடைக்கப்பட்டு கடைசி காலத்துல இப்படி ஒரு சம்பவம் கடந்த நூற்றாண்டு 200 வருஷத்துல கிடையவே கிடையாது. இத்தனை கோடி பேர் செத்து போயிருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி போச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இவ்வளவு நடந்துச்சே, உங்களுக்கு ஒரு உலகத்தானுக்கு இருக்கிற உணர்வு உங்களுக்கு வந்துச்சா? உலகத்தான் என்ன சொன்னா, ஒரு வயசானவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? காலம் முத்தி போச்சு, கடைசி காலம் ஆகி போச்சு, உலகம் என்ன செய்ய போகுது, அழிய போகுது அப்படின்னு. இது அவங்க வேதத்துல இல்ல, நம்ம வேதத்துல இருக்கு. முடிவு காலத்துல இப்படி ஒரு கொள்ளை நோய் வரும்னு இயேசு சொன்னாரு, இப்படி ஒண்ணு வரும்னு சொல்லி பைபிளும் சொல்லுது. உங்களுக்கு எங்க போச்சு உணர்வு? இப்படி ஒண்ணு நடந்துச்சே, ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு? இப்படி ஏன் நடக்குது, இவ்வளவு பெரிய சம்பவம் ஒண்ணு நடக்குதுன்னு தோணுச்சா? ஏதாவது தோணவே இல்லை பாருங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு மத்தேயு 24, 37, 38ல, நோவா காலத்துல ஜனங்க எப்படி இருந்தாங்களா? வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவு எப்படி இருந்தாங்களா? உணராது இருந்தார்கள். இப்ப அந்த உணராது இருக்கிற கூட்டம் தான் இருக்குது. என்ன நடந்தாலும் உணர்வு இல்ல. எவ்வளவு பெரிய சம்பவம், நல்லா கவனி. இந்த கொரோனா இந்த பூமியில எவ்வளவு நாள் எமர்ஜென்சி தெரியுமா? எமர்ஜென்சின்னு எவ்வளவு நாள் தெரியுமா? 2019 டிசம்பர்ல இருந்து 2023 மே மாசம் வரைக்கும். மே மாசத்துல யூஎன் என்ன சொல்லிருச்சு? கொரோனா எமர்ஜென்சியை நீக்கிருச்சு, இனிமேட்டு கொரோனா சீரியஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடைப்பட்ட காலம் எவ்வளவு தெரியுமா? 3.5 வருஷம். எவ்வளவு நாள்? பைபிள்ல உபத்திரவ காலம் எத்தனை வருஷம் தெரியுமா? மிக முக்கியமான ஆண்டவர் வாதிக்கிற காலங்கள்லாம் கவனிச்சு பாருங்க, 3.5 வருஷம். அது எலியா காலத்து பஞ்சமா இருக்கட்டும், 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்துற விஷயத்துல ஸ்திரீயானவள் ஓடி போகிறதா இருக்கட்டும், ஸ்திரீயானவள் பறந்து போகிறதாக இருக்கட்டும், எல்லாம் எடுத்து பாருங்க, 3.5 வருஷம், 3.5 வருஷம், 3.5 வருஷம் தான். சரி, பைபிள்ல இல்லாம இருக்கட்டும், இப்படி ஒரு 3.5 வருஷம் நமக்கு முன்னாடி போயிருக்குது. ஏதாவது உணர்வு வந்துச்சா கொஞ்சமாவது? ஐயோ, பைபிள்ல சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு 3.5 வருஷம் நம்ம காலத்திலயும் நடக்குதே. அங்க ஆண்டவர் கேட்கிறாரு, 3 வருஷத்து பஞ்சமும் 3 வருஷத்து 3 நாள் கொள்ளை நோயும், அதே மாதிரி நம்ம காலத்துல ஒரு 3.5 வருஷம் நடந்திருக்குதே. உணர்வில்லாத இருதயம் வந்து போச்சு நமக்கு. அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லை. கொரோனா வந்த உடனே ஒரு ஆண்டவரே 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 ஆண்டவரே, சரியான உடனே போயிட்டு வாங்க ஆண்டவரே, அவ்வளவுதான். உணர்வில்லாத இருதயம். ரெண்டாவது முத்திரை நம் கண்களுக்கு முன்பாக என்ன இருக்குது? உடைஞ்சு போயிருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. ஒரு கூட்டம் இதெல்லாம் இல்லைன்னு உங்களை வஞ்சிக்குது. இல்ல, பெரிய விஷயமே என்ன தெரியுமா? ஒரு விஷயம் பைபிள்ல சொன்னது நடக்கும்போது அது சபைக்கு தெரியாம இருக்குது பாருங்க. அத மாதிரி மோசமான விஷயம் வேற ஒண்ணுமே இல்ல. கர்த்தர் சபைக்கு தெரியப்படுத்த விரும்புகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன். ஆனா ஏன் காதுள்ளவன்ற வார்த்தையை போறார் தெரியுமா? அவர் சொல்ல விரும்புறாரு. உட்கார்ந்து இருக்குது, காது இருக்குதா? கேட்கிற காது வேணும்ல. கேட்கிற காது நமக்கு ஒண்ணு வேணும் இல்லையா? நல்லா கவனிங்க. அப்போ என்ன வேணும்? கேட்கிற காது வேணும். அது ஆண்டவர் அதனால தான் சொல்றார், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். இன்னைக்கு சபை இதை தெரிஞ்சுக்கிட்டு சபை போய் யாருக்கு சொல்லணும்? உலகத்துக்கு சொல்லணும். இப்படி ஒரு காரியம் வரப்போதான், ஆயத்தப்படுங்க. நல்லா பாருங்க, நினிவேவாக இருக்கட்டும், மோவாபாக இருக்கட்டும், அல்லது எருசலேமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பாருங்க தேவன் தீர்க்கதரிசியில அனுப்புவார், போய் சொல்லு. சோதோமுக்கு கூட ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? லோத்துவை அனுப்பி வச்சாரு. எல்லாரையும் அனுப்புவார் ஆண்டவர். ஆண்டவர் முன்னெச்சரிக்கை கொடுக்காம என்ன பண்றது இல்ல, எந்த ஒரு நியாய தீர்ப்பையும் கொடுக்கறது இல்ல. ஒரு உலகத்துல எது வரப்போகுதுன்னா கூட கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்கிறாரு. பூமி அதிர்ச்சி வர மாதிரி இருக்குது, சுனாமி வர மாதிரி இருக்குது, கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாங்க. ஆண்டவர் முன்னெச்சரிக்கையா சொல்றாரு. ஆனா கேட்கணுமே.
நம்ம இன்னும் என்ன பண்றோம் தெரியுமா? அந்த கிருபையின் காலத்துல கிருபையை மிஸ்யூஸ் பண்றோம். ஆண்டவர் நடத்த மாட்டார், அப்படிலாம் நடக்காது, அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் 10 கோடி பேரா சேர்த்திருக்கணும் இந்த 3 வருஷத்துக்குள்ள. எவ்வளவு பெரிய மரணம் பாருங்க. நம்ம இதை எதையாவது சீரியஸா எடுத்துக்கிட்டோமா? ஆனா அது இருக்கும் போது அப்படியே சீரியஸா இருந்தோம். அப்படியே வீடு வீடா மரணம் வருது, கொத்து கொத்தா சாவறாங்கன்னா போது கொஞ்சம் சீரியஸ். அப்புறம் திருப்பி இந்த இஸ்ரவேல் ஜனங்க நியாயாதிபதிகள்ல போய் வாசித்து பாருங்க. இப்ப நாம எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் அவன் இருந்திருக்கிறான். இல்லைன்னா இப்ப மாத்தி சொல்றேன், அவன் எப்படி இருந்தானோ அப்படித்தான் இப்ப நம்ம இருக்கிறோம். ஒரு பிரச்சனை வரும், உடனே ஆண்டவர் நோக்கி கதறுவான். கதறி முடிச்ச உடனே ஆண்டவர் மனம் இறங்குவாரு. கொஞ்ச நாள் ஒழுங்கா இருப்பான். திருப்பி என்ன பண்ணுவான் தெரியுமா? திருப்பி போயிடுவான். இப்ப நம்ம இருக்கிறோமே அந்த மாதிரி. கொரோனா வரும்போது ஒரே ஆண்டவரை நோக்கி ஜெபம், உபவாசம், ஆன்லைன்ல இது, வாட்ஸ்அப்ல இது, வாட்ஸ்அப் குரூப்ல, பேஸ்புக்ல, அதுல இதுல ஆண்டவரே சபையை திறங்கப்பா, திறந்துட்டாரு. என்ன பண்ணிய திருப்பி இப்ப என்ன பண்ணீங்க? பழைய கதையே தான் திருப்பி இப்ப நடக்குது. அதே தான் கவனிச்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது முத்திரை முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த கொரோனா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இது கடந்து போயிருக்குது. இது ஒரு இடத்துல வந்து சேரும். மொத்தமா ஒரு இடத்துல ஆண்டவர் எல்லாத்தையும் சேர்ப்பாரு. மத்த 24ல கொள்ளை நோய் சொன்னார்ல, அவர் வரும்போது என்ன அடையாளம் கேட்டதுக்கு அந்த கொள்ளை நோய் இப்ப நான் கண்ணுக்கு முன்னாடி போயிருக்குது.